நபிவழி அல்லாத திருமணம் நல்லபடியாக நடக்க துஆ செய்யலாமா என்ற ஒரு பாயிண்ட சொல்லி கேட்கிறாங்க. நபிவழி அல்லாத திருமணம் என்று சொன்னால் அந்த திருமணத்தில் இன்னிசை பாடல்கள், ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்கக்கூடிய திருமணமாக இருக்கலாம், அல்லது சமூக சீர்கேடான வரதட்சணை திருமணமாக இருக்கலாம். அப்ப இதுவெல்லாம் இஸ்லாம் கடுமையான முறையில எதிர்க்கிறது. இதை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்காது. அப்ப இத்தகைய ஒரு திருமணம் நடக்கிறது எனும்போது அது நம்முடைய சொந்தக்கார திருமணமாக இருந்தாலும் சரி, அப்ப நாம் அந்த சபைக்கு போக மாட்டோம். குர்ஆன் ஹதீஸை நன்கு விளங்கிய ஒரு முஸ்லிம் அந்த மாதிரியான அனாச்சாரமான ஒரு காரியம் நடக்கக்கூடிய சபைக்கு போகக்கூடாது. அது அல்லாஹ் திருக்குர்ஆன்ல கூட ஒரு வசனத்துல சொல்றான், வக்கது நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாப், இந்த வேதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு அருள் இருக்கிறான், அன் இதா சமயத்தும் ஆயாத்தில்லாஹி வை யுக்ஃபரு பிஹா வை யுஸ்தஹ்ஸவு பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செவியுற்றால் பலா தக்கூது மாகும், அவர்களோடு நீங்கள் அமராதீர்கள். ஹத்தா யஹூலு ஃபி ஹதீஸின் கைரஹி, அவர்கள் வேறு பேச்சுகளில் ஈடுபடும் வரைக்கும் அவங்களோடு அமராதீங்க. மீறி நீங்கள் அமர்ந்தால் இன்னக்கும் இதம் மிஸ்லுகும், நீங்களும் அவர்களை போன்றவர்கள்தான். முனாஃபிக்கீன்களையும் இறை நிராகரிப்பார்களையும் அல்லாஹ் நரகத்தில் போட்டு நிரப்புவான் என்பதாக இந்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒரு மார்க்கத்திற்கு முரணான ஒரு சபையில போய் எந்த ஒரு முஸ்லிமும் கலந்து கொள்ளக்கூடாது. இது முஸ்லிம்கள்கிட்டயே இந்த நிகழ்வு இருக்கத்தான் செய்யும். மார்க்கத்திற்கு முரணான வரதட்சணை வாங்குறது, ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடக்கிறதெல்லாம் இருக்கும். அப்போ அதை ஒரு தௌஹீது முஸ்லிம் புறக்கணிக்கணுமா இல்லையா? அப்படி புறக்கணித்து இருப்பாரு கல்யாணத்துக்கு போகாம. அத்தகைய மக்களுடைய நிலைமை என்ன? சொந்தக்கார திருமணமாக இருக்கும், போய் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு இவர் வீட்டுல இருப்பாரு. இப்ப இவர் வீட்டுல இருந்து கொண்டு துவா செய்யலாமா, நல்லபடியாக திருமணம் நடக்க துவா செய்யலாமா என்ற அடிப்படையில தான் கேட்கிறாங்க. இதை நம்ம ரெண்டா புரிந்து கொள்ளணும். ஒரு விஷயம் என்னவென்றால், நாம அந்த திருமணத்தை பொறுத்தவரையில ஒண்ணு மணமக்கள், அதாவது புது மாப்பிள்ளை பொண்ணு, இந்த ரெண்டு பேருக்கும் இவங்க நல்லபடியாக வாழணும் என்ற அடிப்படையில ரசூல்லா கற்றுத்தந்த துவாவை தாராளமாக செய்து கொள்ளலாம். அதே நேரத்துல அனாச்சாரம் நடக்குதுல அந்த திருமணத்துல, அது நல்ல சீரும் சிறப்பா நடக்கட்டும் அப்படின்னு துவா செய்யக்கூடாது. அப்போ பொதுவா நம்ம என்ன புரியணும், அனாச்சாரம் நடக்குது என்பதற்காக தான் நம்ம போகல. அப்ப அந்த அனாச்சாரங்கள் நல்லபடியா நடந்து முடியணும்னு நம்ம யாரும் துவா செய்யறது இல்லை.
அப்ப அதை பிரிச்சுதான் துவா செய்யணும். திருமணம் நல்லா நடக்கணும் என்று துவா செய்வதை விட புது மாப்பிள்ளை பொண்ணுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு துவாவை சொல்லி தர்றாங்க. பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ ஹைர். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக, நல்ல விஷயங்களில் உங்கள் இருவரையும் ஒன்று சேர்ப்பானாக என்ற அடிப்படையில ரசூலுல்லாஹ் இந்த துவாவை இந்த மணமக்களுக்கு கேட்க சொல்றாங்க. இந்த துவாவை நம்ம வீட்டுல இருந்துகிட்டே கேட்கலாம். அதே நேரத்துல அந்த அனாச்சாரம் நடக்கக்கூடிய அந்த இன்னிசை பாடலு இதெல்லாம் நல்லபடியா நடக்கணும், முடியணும், நல்லபடியா நடந்து முடியணும்னு இப்படி துவா செய்யக்கூடாது என்பதை நாம இதற்கான முதல் விளக்கமாக சொல்லிக் கொள்கிறோம்.